வணக்கம். நமது நாட்டில் மருத்துவச் செலவுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன, இல்லையா? குறிப்பாக தனியார் மருத்துவமனைகளையோ அல்லது நாள்பட்ட நோய்களுக்கு தொடர்ந்து மருந்து எடுத்துக்கொள்பவர்களுக்கோ இது பெரிய ஆர்த்திக சுமையை ஏற்படுத்துகிறது. இந்த சுமையை குறைக்க மத்திய அரசு கொண்டு வந்துள்ள ஒரு அற்புதமான திட்டம்தான் ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா, PMJAY. இது ஒரு மருத்துவ காப்பீட்டு திட்டம். ஒரு குடும்பத்திற்கு ஒரு வருடத்திற்கு ₹5 லட்சம் வரை மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெறுவதற்கான செலவுகள் முற்றிலும் இலவசமாக வழங்கப்படும். பணம் செலுத்த வேண்டியதில்லை, காகித வேலைகள் குறைவு. தரமான மருத்துவ சேவை அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதே இதன் நோக்கம். இந்த திட்டத்தின் பலன்களை பெற முக்கியமான ஒன்று ஆயுஷ்மான் கார்டு. இது உங்கள் ஆயுஷ்மான் பாரத் ஹெல்த் அக்கவுண்டுடன் இணைக்கப்பட்டிருக்கும். ஆன்லைனில் ஆயுஷ்மான் கார்டுக்கு எப்படி விண்ணப்பிப்பது என்று பார்க்கலாம். முதலில் PMJAYயின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்லுங்கள். அங்கு ஆம் ஐ எலிஜிபிள் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யுங்கள். உங்கள் மொபைல் எண், OTP மற்றும் திரையில் தோன்றும் குறியீட்டை உள்ளிட்டு லாகின் செய்யுங்கள். உங்கள் மாநிலம், மாவட்டம் மற்றும் பிற தகவல்களை உள்ளிடவும். அடுத்து டூ eKYC என்ற ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கவும். ஆதார் OTP மூலம் இதை முடிக்கலாம். ஆதார் எண் மற்றும் OTPயை உள்ளிட்டு சரிபார்க்கவும். eKYC முடிந்தது என்ற செய்தி வரும். சுமார் 15 முதல் 20 நிமிடங்களுக்கு பிறகு மீண்டும் லாகின் செய்து டவுன்லோட் கார்டு என்ற பட்டனை கிளிக் செய்து உங்கள் ஆயுஷ்மான் கார்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்பிக்க முக்கியமாக தேவைப்படுபவை ஆதார் அட்டை, அடையாளச் சான்று, ஓட்டுநர் உரிமை, வாக்காளர் அடையாள அட்டை அல்லது பாஸ்போர்ட் இவற்றுள் ஏதேனும் ஒன்று. ஆகவே இந்த அரசு திட்டத்தின் பலனை அனைவரும் பெறுங்கள். மருத்துவச் செலவுகள் இனி ஒரு சுமையாக இருக்க வேண்டாம். மேலும் விவரங்களுக்கு அருகிலுள்ள அரசு மருத்துவமனையையோ அல்லது அங்கீகரிக்கப்பட்ட மையங்களையோ அணுகவும். நன்றி.